ஓம் ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம். தெய்வத்தின் குரல் முதல் பாகம். தலைப்பு: தேவதா மூர்த்திகள் அவதார புருஷர்கள். அத்தியாயம் 134. தேவர்கள். சுவாமி ஒருவர்தானே, உங்களுக்கு மட்டும் என்ன 33 கோடி தேவதைகள் என்று மற்ற மதஸ்தர்கள் நம்மை பரிகாசம் செய்கிறார்கள். சுவாமி ஒருவர்தான். அவரைத்தான் நாம் பேச்சு வழக்கில் தெய்வம் தெய்வம் என்கிறோம். தெய்வம் என்றால் விதி என்றே அர்த்தம். விதி என்பது சுவாமி நமக்கு தருகிற கர்ம பலன்தான். ஆனால் நாம் சுவாமி என்ற அர்த்தத்திலேயே தெய்வம் என்ற பதத்தை உபயோகிக்கிறோம். அதோடு அந்த தெய்வமும் தேவர்களும் ஒன்று என்று நினைத்து கொண்டு 33 கோடி தெய்வமாவது என்று நாமும் மற்ற மதஸ்தர்களோடு சேர்ந்து கொண்டு கேலியாக எண்ணுகிறோம். தெய்வம் அதாவது சுவாமி வேறு, தேவர்கள் வேறு. சுவாமி ஒருவர்தான் என்பதே நமது மதம். அவரே 3 ரூபங்களை எடுத்துக்கொண்டு பிரம்மாவாக சிருஷ்டிக்கிறார், விஷ்ணுவாக பரிபாலிக்கிறார், ருத்ரனாக சம்ஹாரம் செய்கிறார். உண்மையில் இவர்களும் வேறு வேறு இல்லை. கோர்ட்டுக்கு போகும்போது தாசில்தார் சூட் போட்டுக்கொண்டு இருக்கிறார். பூஜை செய்யும் போது அவரே பஞ்சக்கச்சம் கட்டிக்கொள்கிறார். பத்தினி அகத்தில் இல்லாமல் அவரே சமைக்க நேர்ந்தால் அப்போது துண்டை மட்டும் இடுப்பில் சுற்றி கொள்கிறார். நாம் சாமானிய ஜீவர்கள், வேலைக்கு தக்கபடி உடுப்பை மட்டும் மாற்றிக்கொள்கிறோம். சர்வசக்தனான சுவாமி வேலைக்கு ஏற்ப ரூபத்தையும் மாற்றிக்கொள்வார். பார்க்க போனால் ஷரீரம் என்பதே ஆத்மாவுக்கு ஒரு உடுப்பு மாதிரிதான். கீதையில் பகவான் இப்படித்தான் சொல்லியிருக்கிறார். அல்பசக்தர்களான நமக்கு வெவ்வேறு காலத்தில் வெவ்வேறு வேஷங்கள் ஏற்படுகின்றன. சர்வசக்தரான சுவாமி ஒரே சமயத்தில் பல காரியங்களில் ஈடுபட்டு பல வேஷங்களையும் போடுவார். நாம் ஒரு சமயத்தில் ஒரு வேலைதான் செய்கிறோம். சுவாமி ஒரே சமயத்தில் சகல வேலையும் செய்வதால் எல்லா வேஷமும் போட்டு கொண்டிருக்கிறார். இவற்றை வெவ்வேறு தெய்வ வடிவங்களாக சொல்கிறோம். இந்த தெய்வ ரூபங்களில் மகாவிஷ்ணு, ஈஸ்வரன், அம்பாள், விக்னேஸ்வரர், சுப்பிரமணியர் போன்றவர்கள் ஒரு சமயத்தில் ஏதோ ஒரு மாதிரி காரியம் மட்டும் செய்தாலும் கூட அவர்களுக்கு உள்ளுக்குள் தாங்கள் முழு முதல் சுவாமிதான் என்று தெரியும். அதனால் அவர்கள் பக்தர்களுக்கு மோட்ச பரியந்தம் எல்லா அனுகிரகங்களும் செய்வார்கள்.
ஆனால் தேவர்கள் யாவரும் இப்படி முழு சுவாமியாக தங்களை தெரிந்து கொண்டிருக்கிற தெய்வ வரிசையை சேர்ந்தவரல்ல. அவர்கள் யார் என்று சொல்கிறேன். சுவாமி சிருஷ்டித்துள்ள எண்ணி முடியாத அண்டங்களில் இருக்கும் பிராணிகளுக்கெல்லாம் இருக்க இடம், உண்ண உணவு முதலியன வேண்டியிருக்கின்றன. ஆகாயம், காற்று, தீ, நீர், மண் இந்த பஞ்சபூதங்களை பலவிதங்களில் கலந்தே அவர் இத்தனை பிராணிகளுக்கும் வாழ்வுக்கான உபகரணங்களை தந்திருக்கிறார். ஆறே சுவைகளுக்குள் அடங்கும் சரக்குகளை வைத்துக்கொண்டு நாம் ஆயிரக்கணக்கான பட்சண தினுசுகளை செய்வது மாதிரி ஐந்தே பூதங்களை பலவிதங்களில் கலந்து எல்லா உயிர்களுக்கும் ஜீவனோபாயம் தருகிறார் சுவாமி. பஞ்சபூதங்களும் அவற்றின் தினுசான கலவைகளும், அதாவது மிக்சர்களும் பிராணிகளுக்கு ஹிதமாக அமைந்து அவர்களை ரட்சிக்க வேண்டும். இவ்விதம் அவற்றை நமது வாழ்வுக்கு அனுகூலமாக்கி தரும் பொறுப்பை தேவர்கள் என்ற இனத்துக்கு சுவாமி அளித்திருக்கிறார். இப்போது மனுஷ்ய இனம், பக்ஷி இனம், விலங்கினம், தாவர இனம் என்று சொல்கிறோம் அல்லவா? அது மாதிரி ஒரு ஜீவராசி தான் தேவர்கள். லௌகிகமாக பிராணிகளை ரட்சிக்கும் ராஜா அல்லது ராஜாங்கம் பல அதிகாரிகளை வைத்துக்கொண்டு ரட்சணம் தருவது போல் தேவர்கள் என்ற அதிகாரிகளை கொண்டு சர்வ லோகங்களையும் ஆண்டு ரட்சணம் செய்கிறார் சுவாமி. ஒரு ராஜா அல்லது ராஜாங்கம் பஞ்சபூதங்களில் தனக்குரிய பூமி, கடல் பிரதேசம், வானவெளி இவற்றை காப்பாற்ற தரைப்படை, கப்பற்படை, விமானப்படை இவற்றை வைத்திருப்பது போல் ஈஸ்வரனும் பஞ்சபூதங்களை காப்பாற்ற தேவர்களின் சைன்யத்தை வைத்திருக்கிறார். நமது ராஜாங்கத்தில் சைன்யத்தை தவிர நீர்ப்பாசனம், மராமத்து, போக்குவரத்து இவற்றுக்கெல்லாம் அதிகாரிகள் இருப்பது போல் ஈஸ்வர சாம்ராஜ்யத்திலும் ஜனங்களுக்கு பஞ்சபூதங்களை அனுகூலமாக்கி தருவதற்காக பலவிதமான தேவர்கள் அதிகாரம் வகிக்கிறார்கள். நம் உலகில் ஜல சப்ளை விஷயத்தை கவனித்து வெள்ளம் வந்தால் வெட்டிவிடவும் வறட்சி பாதிக்காமல் அணை கட்டவும் என்ஜினியர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? ஆனால் ஜலத்தை இவர்களே சிருஷ்டிக்க முடியாது. சுவாமி தான் சிருஷ்டிக்கிற ஜலத்தை லோகங்களில் பங்கீடு செய்ய என்ஜினியர்களுக்கெல்லாம் என்ஜினியராக வருணனை வைத்திருக்கிறார். இதே மாதிரி நெருப்பை கவனித்து அதை மக்களுக்கு அனுகூலமாக்குபவன் அக்னி, காற்றை பிராணிகளுக்கு அனுகூலமாக்கி தருபவன் வாயு. இப்படி பல தேவர்கள். அவர்களுக்கெல்லாம் அதிபதி இந்திரன்.
உயிரினங்களில் பல வகைகளை நாம் நேருக்கு நேர் கண்ணால் பார்க்கிறோம். நாம் மனித இனம், இன்னும் விலங்கினம், புள்ளினம், தாவர இனம் என்று பலவற்றை பார்க்கிறோம். சிருஷ்டியில் கீழே போக போக கிரியாசக்தி அதிகம். யானை, சிங்கம் போன்ற பலம் மனிதனுக்கு இல்லை. ஒரு குருவியைப் போலவோ தேனீயைப் போலவோ கூடு கட்ட இவனுக்கு தெரியவில்லை. ஆயினும் அவற்றை விட மனிதனுக்கு ஞான சக்தி அதிகம். கிரியாசக்தி, ஞானசக்தி இரண்டுமே மிக அதிகமாக படைத்த உயிரினத்துக்கு தேவர்கள் என்று பெயர். மனிதர்களுக்குள்ளேயே நீக்ரோ இனம், மங்கோல் இனம், அதாவது ரேஸ் என்றெல்லாம் இருப்பது போல் தேவர்களுக்குள்ளும் கின்னரர், கிம்புருஷர், யக்ஷர், சித்தர், சாரணர், சாத்தியர், கந்தர்வர் என்று பல வகைகள் உண்டு. தேவர்களை ஊனக்கண்ணால் பார்க்க முடியவில்லை. அதனால் இல்லை என்று சொல்லிவிடக்கூடாது. காற்று கண்ணுக்கு தெரியாதது போல் அவர்கள் தெரியாமல் இருக்கிறார்கள். ஆனால் விசிறிக்கொண்டால் காற்றை நாம் அனுபவிப்பது போல் கர்ம அனுஷ்டானங்களை செய்தால் தேவர்களின் அனுகிரகத்தை அனுபவத்தில் நிச்சயமாக பெறலாம். நாம் கர்ம அனுஷ்டானம் செய்வதற்கும் தேவர்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்பீர்கள். சொல்கிறேன். ராஜாங்கம் நியமித்துள்ள அதிகாரிகளுக்கு ராஜாங்கம் சம்பளம் தருகிறது. ஆனால் சம்பளம் தருவதற்கு ராஜாங்கம் எங்கிருந்து பணம் பெற்றது? பிரஜைகளிடம் இருந்துதான் வரியாக பெறுகிறது. அப்படியே சுவாமி நம்முடைய கர்ம அனுஷ்டானங்களிலிருந்தே தேவர்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை பிரித்து தருகிறார். நமக்கு பஞ்சபூதங்களை அனுகூலமாக்கி தரும் தேவர்களுக்கு பிரதியாக நாம் யாகம் யஜ்யம் செய்து ஆகாரம் தருகிறோம். கர்ம அனுஷ்டான வரி செலுத்தினாலே தேவ அதிகாரிகளின் சகாயத்தை பெற முடியும். பலவிதமான உயிரினங்களில் புழுவுக்கும் மனிதனுக்கும் இடையில் எத்தனை வித்தியாசம் இருக்கிறது. மனிதனுடைய பழக்கங்களை புழு புரிந்து கொள்ள முடியுமா? அப்படியே தேவர்களின் வழிமுறைகளை நாம் புரிந்து கொள்ள முடியாது. தேவ வகையை சேர்ந்தவர்களுக்கு நம்மை போல் மூப்பு, மரணம் இவை இல்லை. அவர்களுக்கு நம்மை விட சக்தி மிகவும் அதிகம். இருந்தாலும் அவர்கள் நம்மிடமிருந்தே ஆகுதி பெறுமாறு பகவான் வைத்திருக்கிறார். உயிரினத்தின் உச்ச நிலையில் உள்ள இந்த தேவர்களுக்கு 3 ரூபங்கள் உண்டு. தேவலோகத்தில் ஒவ்வொரு தேவதையும் திவ்ய சரீரத்துடன் இருப்பதை ஆதி தெய்வீக ரூபம் என்பார்கள். மனிதர்கள் தபசினால் பெரிய சக்தி பெற்றுவிட்டால் இந்த தேவ ரூபங்களை பார்த்து பேச முடியும்.
தேவர்கள் தேவலோகத்தில் ரூபத்துடன் இருப்பது மட்டுமல்ல, நம் பூலோகத்திலேயே பஞ்சபூதங்களில் கரைந்தும் அரூபமாக இருப்பார்கள். அதற்கு ஆதி பௌதிக ரூபம் என்று பெயர். எல்லா ஜலத்திலும் வருணனின் ஆதி பௌதிக ரூபம் கரைந்திருக்கிறது. எனவே எங்கே நாம் ஜலத்தை அசுத்தம் செய்தாலும் அவனுக்கு தெரிந்துவிடும். நம் ராஜாங்க அதிகாரிகளுக்கும் ஈஸ்வரனின் அதிகாரிகளான தேவர்களுக்கும் இது பெரிய வித்தியாசம். நாம் பெட்டிஷன் கொடுத்தால்தான் ராஜாங்க அதிகாரிகளுக்கு குற்றம் தெரியும். ஆனால் எந்த இடத்தில் எந்த பாப்பம் செய்யப்பட்டாலும் அது ஆங்காங்கு கரைந்திருக்கிற குறிப்பிட்ட தேவதைக்கு உடனே தெரிந்துவிடும். நம் உடம்பிலேயே ஒருவர் கிள்ளினால் இன்னொருவன் பெட்டிஷன் கொடுத்தா அது நமக்கு தெரிய வேண்டும். அதுபோல நிலம் முழுவதற்கும் ஒரு தேவதை, நீர் முழுவதற்கும் ஒரு தேவதை, இப்படியே நெருப்பு, காற்று ஒவ்வொன்றுக்கும் ஒன்று. இவற்றில் எதற்கு எங்கே நாம் அபச்சாரம் இழைத்தாலும் அந்தந்த தேவதைக்கு அது தெரிந்துவிடும் என்று சொன்னால் இதெல்லாம் ஜடவஸ்துக்களாகத்தானே தெரிகின்றன. இவற்றுக்கு எங்கே உயிர் இருக்கிறது? சாஸ்திரம் வெறும் புரளிதான் பண்ணுகிறது என்று தோன்றலாம். கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம். நம் சரீரம் இருக்கிறது. இதற்குள்ளேயே பாக்டீரியாக்கள், நாக்குப்பூச்சி மாதிரி சில கிருமிகள், புழுக்கள் உண்டாகி நம் மாமிசத்தை தின்றே ஜீவிக்கின்றன. இவை எங்கே ஹிம்சை செய்தாலும் நமக்கு தெரிந்துவிடுகிறது. ஆனால் இப்படி நமக்கு தெரியும் என்று அந்த கிருமிக்கு தெரியும் என்று எப்படி சொல்ல முடியும்? நாம் நிலத்தையும் நீரையும் பற்றி நினைக்கிற மாதிரி அது அதனளவில் ஒரு உலகம் மாதிரி பெருசாக இருக்கிற நம் சரீரத்தையும் சமுத்திரம் மாதிரி இருக்கிற நம் இரத்தத்தையும் வெறும் ஜடவஸ்துக்கள் என்றும் இவற்றுக்குள் ஒரு உயிர் இருக்கிறது என்றும் தெரிந்து கொள்ளாமலே இருக்கலாம். இப்படித்தான் நாம் பூதேவி உண்டா, வருணன் என்கிற சமுத்திரராஜா உண்டா என்று கேட்பதும். நம் சரீரத்தில் எங்கே ஒரு கிருமி கெடுதல் செய்தாலும் நாம் மருந்து சாப்பிட்டு அதை ஒழித்து விடுகிறோம். நாம் பஞ்சபூதம், விருட்சம், பர்வதம் என்று எதற்கு கெடுதல் பண்ணினாலும் அதற்குரிய தேவதைகள் நம்மை தங்களுடைய சொந்த சக்தியாலேயே தண்டிப்பார்கள். சர்வேஸ்வரன் அவர்களுக்கு அப்படிப்பட்ட சக்தி தந்திருக்கிறான். உடனே ஸ்தூலமாக வந்து தண்டிக்காமல் பிற்பாடு எப்போதோ தண்டிப்பதால் நமக்கு இது தெரியவில்லை.
ஆத்தியாத்மிகம் என்றும் தேவர்களுக்கு மூன்றாவதாக ஒரு ரூபம் உண்டு. அதாவது அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் உள்ளது என்றபடி பிராணிகளின் ஒவ்வொரு அங்கங்களிலும் ஒவ்வொரு தேவதை தங்களுக்கு வாசஸ்தானம் வைத்திருக்கிறார்கள். சூரியன் நம் கண்ணில் இருக்கிறான், அக்னி நம் வாக்கில் இருக்கிறான், இந்திரன் நம் கையில் இருக்கிறான். இப்படியே எல்லா தேவதைகளுக்கும் நம் சரீரத்திலேயே இருப்பிடம் இருக்கிறது. மனிதன் இழைக்கிற குற்றங்களுக்கு ஆளாகும் பஞ்சபூதங்களில் இருப்பதோடு குற்றம் செய்கிற மனிதனின் அங்கங்களுக்குள்ளும் தேவர்கள் இருப்பதால் அவர்களை ஏமாற்றவே முடியாது. தர்மங்களை மீறாமலும் கர்மங்களை அனுஷ்டானம் பண்ணிக்கொண்டும் நாம் இருக்கிற வரையில்தான் அவர்கள் நம்மை ரட்சிப்பார்கள். இல்லாவிட்டால் சிக்ஷிக்கவே செய்வார்கள். தேவதை என்பவனும் ஓர் உயிர்தான். நமக்கு ஆகாரம் இல்லாவிட்டால் எப்படி கஷ்டமோ அப்படித்தான் தேவர்களுக்கும் நாம் ஆகாரம் தராவிட்டால் கஷ்டம். அதனால்தான் வைதிக கர்மானுஷ்டானங்கள் குறைந்த போதெல்லாம் அவர்கள் சுவாமியிடம் முறையிட்டதாகவும் சுவாமி அவதரித்ததாகவும் புராணங்களில் பார்க்கிறோம். தேவர்களை பற்றி இன்னும் சில நூத்தன விஷயங்கள் சொல்கிறேன். தேவதைகளுக்கு வேத அத்தியனம், யஜ்ஞம் முதலிய கர்ம அனுஷ்டானங்கள் கிடையாது. ஏன் தெரியுமா? நாம் தேவதைகளை குறித்து வேத சூக்தங்களை ஓதுகிறோம், யாகங்கள் செய்கிறோம். தேவதைகள் யாரை குறித்து இவற்றை செய்வார்கள்? நாம் இந்திரனையும் சூரியனையும் உபாசிப்பது போல் இந்திரனும் சூரியனும் தங்களையே உபாசித்து கொள்ள முடியாது அல்லவா? அதனால்தான் அவர்களுக்கு வைதிக கர்மாவில் அதிகாரம் இல்லை. வேதத்தை நம்போல் அத்தியனம் செய்யாவிட்டாலும் அவர்களுக்கு வேதம் தானாகவே தெரியும். அதனால்தான் நம் வேத மந்திரத்தை சொன்னால் அனுகிரகம் செய்ய வந்துவிடுகிறார்கள். மீன் குஞ்சுக்கு பிறவியிலேயே நீந்தும் சக்தி இருப்பது போல் தேவர்களுக்கு பிறவியிலேயே வேத ஞானம் உண்டு. இதனால் அவர்களுக்கு ஸ்வயம் பிரதிபாதித வேதர்கள் என்று ஒரு பெயர் உண்டு. தேவர்களும் ஆத்ம விசாரம் செய்து அத்வைத ஞானத்தை அடைந்து பிரம்மத்துடன் ஐக்கியமாகலாம். கர்மமும் உபாசனையும் இல்லாவிட்டாலும் அவர்களுக்கும் ஞான மார்க்கத்தில் ஈடுபடுவதற்கு அதிகாரம் உண்டு என்கிறார் ஸ்ரீ ஆதிசங்கரர். சுவாமி என்கிற பரமேஸ்வரன் இல்லாத இடம் இல்லை. நமக்குள் இருக்கும் பரமேஸ்வரன் தேவர்களுக்குள்ளும் இருக்கிறான். ஆனால் நமக்குள் ஈஸ்வரன் இருப்பதை நாம் உணராதது போலவேதான் தேவர்களிலும் பெரும்பாலோர் இருக்கிறார்கள். நம்முடைய அதிகாரிகளில் பெரும்பாலோருக்கு ராஜாவை அல்லது ராஷ்டிரபதியை நேரில் தெரியாது அல்லவா?
இப்படியே தான் தேவர்களிலும் பலருக்கு பரமேஸ்வரனை பற்றி தெரியாது. ஆத்ம விசாரம் செய்தால் நமக்கு ஈஸ்வரனே நம்மில் நாமாக இருப்பது தெரியும். அதற்கு பிறகு தேவர்களால் நமக்கு ஆக வேண்டியது எதுவும் இல்லை. அப்போது எல்லா காரியமும் நம்மை விட்டுவிடும். ஆனால் அதுவரை தேவர்களை உத்தேசித்த கர்மங்களை நாம் செய்யத்தான் வேண்டும். நம் பூர்வ கர்மா தீர்ந்து சித்த சுத்தி உண்டாவதற்கே தேவதைகளை உத்தேசித்த வேத கர்மாக்களை நாம் செய்தாக வேண்டும். ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.